கர்ஜனை மறந்த சிங்கம். காட்டின் மத்தியில் லியோ என்ற ஒரு வல்லமையுள்ள சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது கர்ஜிக்கும் போது அதன் சத்தம் மிகவும் களத்தில் ஒலித்தது. அப்போது அனைத்து விலங்குகளும் தங்களை நிறுத்தி அதை கேட்டு வந்தன. ஆனால் ஒரு நாள் ஒரு விசித்திரமான விஷயம் நடந்தது. லியோ கர்ஜிக்க முயன்ற போது எவ்வித சத்தமும் இல்லை. அது தனது கர்ஜனையை இழந்துவிட்டது. கவலையுடன் லியோ தனது நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டு வந்தது. குரங்கு, நீங்கள் குதிக்கவும் தூக்கவும் முயலுங்கள் என்றது. கிளி, நீங்கள் பாட முயற்சிக்கவும் என்றது. யானை, உங்கள் தும்பிக்கையால் பலமாக ஊதுங்கள் என்றது. லியோ இவை அனைத்தையும் முயற்சித்தது. ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. துயரமாக லியோ காட்டின் அமைதியான பகுதியில் சென்றது. அங்கு அது ஒரு வயதான அறிவுள்ள ஆமையை சந்தித்தது. ஆமை புன்னகைத்தது. நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தால் சில சமயம் இப்படிதான் நடக்கும். நாம் எப்போது தன்னுடைய குரலை இழக்கிறோம் என்றால் அதற்கான காரணம் நமது சுற்றுப்புறத்தை கேட்க வேண்டும் என்பதே. லியோ குழப்பமாக, ஆனால் நான் காட்டின் ராஜா, எல்லோரும் எனது குரலை கேட்கின்றனர் என்றான். ஆமை தலையசைத்து, அது சரி, ஆனால் ஒரு ராஜாவுக்கு கூட தனது ராஜ்யத்தின் குரல்களையும் கேட்பது அவசியம். ஆமையின் ஆலோசனையை ஏற்று லியோ அமைதியாக அமர்ந்து சுற்றியுள்ளவைகளை கவனமாக கேட்கத் தொடங்கியது. அது பறவைகள் கீச்சு, இலைகள் சரசரப்பு மற்றும் நதியின் கலகலப்பான ஓசையை கேட்டது. இதையெல்லாம் உணரும்போது அது மனத்தில் அமைதியாக உணர்ந்தது. அச்சமயம் எவ்வித முயற்சியின்றி லியோ மெதுவான ஆனால் ஆழ்ந்த கர்ஜனை செய்தது. அது முன்பு போல அதிதீவிரமல்ல, ஆனால் அதில் ஈர்ப்பு மற்றும் புரிதல் இருந்தது. லியோ அறிந்து கொண்டது, நல்ல தலைவராக இருப்பது ஒலி எழுப்புவதற்காக அல்ல, அது கேட்பதில்தான் உள்ளது. பாடம்: சில நேரங்களில் மிக வலிமையான குரல் பேசுவதால் அல்ல, கேட்பதிலிருந்துதான் வருகிறது.